ஐ வாழைப்பழமே.
ஆ இந்தா. ஆ நாலு பழம் என்னாச்சுண்ணே?
ஒரு பழம் நாலு நானே, நாலு பழம் ஒரு ரூபாண்ணே.
ஆ, பத்து ரூபாய் எடு.
என்னண்ணே பழம் நீங்க தான் சாப்பிட்டீங்க, பணம் நீங்க தானே கொடுக்கணும்.
இன்னைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை அண்ணே.
எங்க தலைவர் மாமூல் வாங்குற நாள்.
ம்
வணக்கண்ணே.
ஆ
வணக்கம் தலைவரே.
ம்
இந்தாங்க கும்பிடுறையா.
ஆ ம் ஆ
இந்தாங்க. வணக்கம்.
ஏய், தனாகா வீட்டுக்கு ஒரு பத்து இளநீ அனுப்புடா. சரிங்க.
வரேன்னு. சரிங்க.
ஏய், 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 நிறுத்துடா, நிறுத்துடா, கரடி, நிறுத்துடா. என்னடா இது?
குங்கு.
ஏன்டா அங்க தானே சண்டை நடக்குது, இங்க என்னடா கும்பு கம்பு போடா.
படாத இடத்துல பட்டுனா என்னடா ஆகுறது? பாத்துப்பா.
என்ன பார்த்தப்பா சாத்தப்பா போங்கடா. ஏன்டா அங்க சண்டை, இங்க என்னடா? அப்படிதான்.
ஐயோ,
நம்ம தலைவரை மாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்.
ஏண்டா நம்ம தலைவர் அடி வாங்கினா உனக்கு அவ்வளவு சந்தோஷமா?
ஏண்டி எச்சக்கல நாயே, எனக்கு துரோகம் பண்றியா?
என்னது துரோகமா? நான் என்ன தாலி கட்டின பொண்டாட்டியா?
என்னடி சொன்ன?
என்னைக்கு நீ மார்க்கெட்ல உத வாங்கினியோ அன்னைக்கே உனக்கு இந்த வீட்லயும் மரியாதை போயிடுச்சு.
சோத்த போடண்டி.
ஏன் இத்தனை நாள் நானா போட்டேன்? எவ போட்டாலும் அவளே போட சொல்லு, இல்ல நீயே போட்டு சாப்பிட்டுக்க.
என்னடி ஒண்ணுத்திரியும் ஒரு இழவையும் காணோம்.
அது ஒண்ணு மூடி இருக்குல்ல, அதையும் பாத்துட்டு கேளியா. உனக்கு ஆத்திரமா இருக்கு, எனக்கு அழுகையா இருக்கியா? என்ன பண்றது, ஆத்துல விடுற இந்த தண்ணி தாயா அதனால ஏன் பசியும் மகா பசியும் தீர்த்து வச்சிருக்கு.
என்னடி விளையாடுறியா?
நானே விளையாடுறேன்? என் வாழ்க்கையில நீ விளையாடுறத விடவா? நினைச்சு பாரியா, உன்னால ஊரை விட்டு உறவை விட்டு தனி மரமா. உனக்கு என்னையா தெரியும்? ரவுடி ரத்னங்கிற உன் பேரை கேட்டாலே இந்த ஊரே நடுங்குது. விடிஞ்சா வேசி வீடு, வேலை வேலைக்கு சாராயம், கூட வரத்துக்கு நாலு தடியனுங்க, உடம்பு புடிச்சு விடுறதுக்கு ஒருத்தி. எவ்வளவு பெரிய ரவுடி நீ.
சோறு இல்லைன்னா சொல்லிட்டு போக வேண்டியதானே, ஏன் பேய் மாதிரி கத்துற?
பசியோட அருமை உனக்கு இப்பத்தாயா தெரியுது, அதான் கத்துற. பசிக்கு அர்த்தம் என்னன்னு என்ன கேட்டா சிவகாமியும் மகாவும் சொல்லத்தான் எனக்கு தெரியும். கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தியே, ஒரு மாசம் என்னோட குடும்பம் நடத்திருப்பியாயா? உன் உடம்பெல்லாம் காயமா இருக்கு, தொட்டு பார்க்க கூட மனசு எல்லாம் பண்ணிட்டியா?
எப்படி இருக்கீங்க?
ஃபைன், நீங்க எப்படி இருக்கீங்க?
எங்கேயோ ஒரு மூலையில அழுதுகிட்டு இருக்க வேண்டியவ இப்போ உங்க முன்னாடி சிரிச்சிட்டு இருக்கேன்னா இந்த ஊருக்குள்ள ஒரே ஒரு மனுஷனை பார்த்துட்டேன். ஐ மீன் உங்களை தான். அந்த ரவுடியோட அட்டகாசத்தை அடக்குனதை பத்தி தான் சொல்றேன். குமார் உங்களை பத்தி நிறைய என்கிட்ட சொல்லியிருக்காரு. கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவி பாடும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அப்பாவுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கீங்க.
குமார் ஏதோ பெருமையா சொல்லியிருக்கான்.
இல்ல ரவி, ஏழு ஸ்வரங்கள் இங்க தடுமாறுதுன்னு நீங்க பாடின பாட்டுல எவ்வளவு பொருள் இருந்தது தெரியுமா?
அது என்னோட வேதனையிலையும் விரக்தியிலையும் வந்த புலம்பல்.
புலம்பல்லே அவ்வளவு பொருள் இருக்குன்னா நீங்க எழுதி வச்சிருக்கிற கவிதைகள்ல எவ்வளவு பொருள் இருக்கும்? உங்க கவிதைகளை எல்லாம் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் பிஹெச்டி பண்ண உதவியா இருக்கும்.
நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய கவிஞன் இல்லை. எங்க அப்பாவுடைய நாட்டுப்புற பாடல்களையும் கவிதைகளையும் நான் வச்சிருக்கேன். அதை வேணா உங்களுக்கு தரேன், அது உங்களுக்கு உதவியா இருக்கும். நீங்க எப்ப வேணாலும் வந்து வாங்கிக்கோங்க.
இந்து வா மகா, என்ன இந்த நேரத்துல?
இந்தாங்க.
என்ன மகா இது?
நீங்க ரவி கிட்ட கேட்ட கவிதைகள்.
நான் கேட்டதுக்கு எழுத தெரியாதுன்னு சொன்னாரே.
இப்பெல்லாம் அவர் என்ன மட்டும்தான் நினைக்கிறாரு, எழுதுறது கூட மறந்துட்டாரு. இதெல்லாம் அவர் எப்போ எழுதின கவிதைகள்.
ரொம்ப நன்றி மகா.
உங்ககிட்ட வெறும் நன்றி எதிர்பார்த்து மட்டும் இதை கொடுக்கல, ஒரு உதவியை எதிர்பார்த்து தான் கொடுத்திருக்கேன். இந்து, என் ரவி நான் பெரிய ஆளாக்கணும். அவருடைய கவிதைகள் இந்த நாட்டுக்கே தெரியணும். இந்த உதவியை செய்வீங்களா இந்து?
மகா, உன்னை பத்தியும் உன்னோட லட்சியத்தை பத்தியும் குமார் நிறைய என்கிட்ட சொல்லியிருக்காரு. நிச்சயமா நான் இந்த உதவியை செய்யறேன்.
Thank you.
அண்ணே அண்ணே அண்ணே,
ஏய், ஏன்டா ரெக்க உடைஞ்ச காக்கா மாதிரி கத்திட்டு வரீங்க?
ரெக்கதானே உடைஞ்சு போச்சு. அங்க அந்த ரத்தனம் பையன் அடிபட்டு கிடக்குறானே.
யாருடா அது?
அண்ணே, அன்னைக்கு இந்த ஊருக்குள்ள வந்தப்ப ஒரு பொண்ணை பார்த்த உடனே கட்டிக்கிட்டா இவ்வளவுதான் கட்டிக்குவேன்னு சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணோட நொண்ணே அண்ணே.
அவன் அடிபட்டா நமக்கு என்னடா?
அடிபட்டா அதிர்ஷ்டம் நமக்கு தானே.
நமக்கு எங்கடா அதிர்ஷ்டம்? அண்ணனுக்கு இல்ல அதிர்ஷ்டம். அண்ணே, பழநழுவி பால்ல விழுந்த மாதிரி ரத்தனம் பையன் அடிபட்டு கீழே விழுந்துட்டான். அவனை நீங்க தூக்கி நிறுத்திட்டீங்கன்னா அவன் தங்கச்சியை நாம தூக்கிக்கிட்டே போயிடலாம்.
ஆமாடா,
நீங்க தூக்குங்க, நான் விசிறி விடுறேன்.
கையோட அவனை போய் கொண்டு வாங்கடா.
அப்ப ரெண்டு காலையும் மொத்தமா கொண்டாந்துறேன்.
போடா,
என்னங்க அமக்களமா கோயிலுக்கு போயிட்டு வரீங்க போல இருக்கு.
ஆமா, உங்களுக்காகத்தான் கடவுள்கிட்ட ஸ்பெஷலா வேண்டிட்டு வரேன்.
எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டீங்களா? எதுக்கு?
வாங்க, அப்படி உட்காந்து பேசலாம்.
சொல்லுங்க, எனக்காக எது கோயிலுக்கு போனீங்க?
சொல்றேன், முதல்ல இதையெல்லாம் பாருங்க.
அடடே, மில்டனோட புக்கு, உமர் கயாம் கவிதைகள், டேகூரோட கீதாஞ்சலி.
அடுத்ததையும் பாருங்க.
இந்து, என்னங்க இது?
உங்களோட கவிதை தொகுப்பு தான் ரவி. உங்க திறமை இந்த நாடே பாராட்டணுங்கிறது உங்க மகாவோட ஆசை. அந்த ஆசையை தான் நான் நிறைவேற்றிருக்கேன். நான் கோவிலுக்கு போனதே நீங்க பெரிய ஆளாகணும்னு வேண்டிக்கத்தான்.
இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அவருக்கு வேணா சந்தோஷமா இருக்கலாம், ஆனா என்னோட சந்தோஷம் அது இல்ல.
மகா,
ஒரு புக்ல அவரோட கவிதை வரணுங்கிறதுக்காக அதை நான் உங்ககிட்ட குடுக்கல இந்து.
ஒரு புக் இல்ல மகா, ஐயாயிரம் புக் அடிக்க சொல்லியிருக்கேன்.
காசு இருந்தா ஐம்பதாயிரம் புக்ஸ் கூட அடிக்கலாம். ஆனா என்னோட ஆசை அது இல்ல. அவர் ஒரு கண்ணதாச மாதிரி வரணும். இந்த பட்டி தொட்டியெல்லாம் அவர் பாட்டு தான் கேட்கணும்.
ரவி சினிமாவுக்கு பாட்டு எழுதணுங்கிறதான உன் ஆசை?
ஆமா இந்து, அதுல கிடைக்கிற பேரும் புகழும் வேற எதுலயும் கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும்.
உனக்கு மட்டும் இல்ல, சினிமால இருந்து வந்தவங்க தான் ஆட்சியவே பிடிச்சிருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். கவலைப்படாத, உன் ரவிய சீக்கிரம் சினிமாவுக்கு பாட்டு எழுத வைக்கிறேன். அப்புறம் என்ன, கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கும். உங்க கல்யாணத்துக்கு ரஜினிகாந்த், விஜயகாந்த் எல்லாரும் வருவாங்க. அவங்களையெல்லாம் எதிர்த்து உன் அண்ணனால ஒண்ணும் பண்ண முடியாது. அட, இப்பவே கல்யாணத்தை நினைச்சு கனவு காண ஆரம்பிச்சியா?
உன்னை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப நடந்ததையும் கேள்விப்பட்டேன். நீ என்னைக்குமே பாயிர புலியா இருக்காத, பதுங்குற புலியா இரு. உனக்காக நான் பாயிர புலியா இருக்கிறேன். என்னடா தத்துவம் பேசுறானேன்னு பாக்குறியா? எனக்கு தத்துவம் பேசுறதும் பிடிக்கும், தாண்டவம் ஆடுறதும் எனக்கு பிடிக்கும். நீ மறுபடியும் சாரா எங்காச்சும் உனக்கு நான் பண உதவி செய்யறேன். இவன் ஏன்டா நமக்கு உதவி செய்யணும், இவனுக்கு நமக்கு என்னடா சம்பந்தம்னு பாக்குறியா? இனிமேதான் உனக்கு எனக்கு சம்பந்தமே ஏற்பட போகுது. <laughs> இந்த பணம்
என்ன ரத்தனம் திகைச்சு போய் நிக்கிற? சுத்தி வளைச்சு பேசுறதுல எங்க அண்ணனுக்கு விருப்பமே கிடையாது. உன் தங்கச்சி மகாலட்சுமி கழுத்துல தாலி கட்ட எங்க அண்ணன் முடிவு பண்ணிட்டார்.
உறவு மூலமா தொழில் ஏற்படுத்திப்போமா, இல்ல தொழில் மூலமா உறவை ஏற்படுத்திப்போமா?
திசை மாதிரி காத்து அடிக்குது, கூலி இல்லாம கரும்பு கிடைக்குது, கூரைய பிக்காம தெய்வம் கொட்டுது. இன்னும் என்ன யோசனை வேண்டி கிடக்கு? பணத்தை அள்ளிக்க.
ஆ,
ஏ சிவகாமி, பணம் பணம்னு அழுதியே, இந்தாடி நீ கேட்ட பணம்.
உழைச்சு சம்பாதிச்சிருந்தா இந்த பணம் உன் பாக்கெட்ல இருந்திருக்கும். யாரையாவது உதச்சி சம்பாதிச்சிருப்ப, அதான் இப்படி வீசி எறிகிற.
நிறுத்திடி, அளவுக்கு மீறி பேசாத. உழைச்சனோ உதைச்சனோ உனக்கு தேவை பணம். இனிமே இந்த வீட்டுல இருந்து வெளியில யாரும் போக கூடாது. குறிப்பா இவ குமார் வீட்டுக்கு போக கூடாது.
என்ன நீ?
ஒண்ணும் இல்ல மகா, உங்க அண்ணன் உன்னை யாருக்கோ விலை பேசிருக்காருன்னு நினைக்கிறேன். முடிச்ச யார் போட்டது, இனிமே உனக்கு முடிச்ச யார் போட போறதுன்னு எனக்கு புரியலமா.
கடப்பாரு, நாம எப்படிலாம் இருந்தோம், எப்படிலாம் வாழ்ந்தோம்.
என்னங்கண்ணே?
எங்கிருந்தோ ஒரு தாடிக்கார வந்து நம்ம தலைவரை தட்டு தட்டு தட்டி செல்லா காசாக்கி விட்டானே.
போற போக்க பார்த்தா பொறக்க போற குழந்தை கூட நம்ம தலைவரை மதிக்காது போல் இருக்குண்ணே. அண்ணே, இப்ப வயித்த பசிக்குது, கண்ணை இருட்டுது, காதை அடைக்குது, என்னன்னே பண்றது?
பேசாம இருடா, நம்ம மொட்டை கடை இருக்குல்ல, அவனை போய் மொட்டை அடிச்சிருவா. வா.
இந்தாங்கடா கடப்பாறை மம்பட்டி ஒண்ணா வந்திருக்கிறீங்க.
பக்கத்துல கிணறு தோண்டிக்கிட்டு இருந்தா. ஆனா நீங்க வேற, பசி கண்ணை மறைக்குது. பழம் என்ன விலைங்க?
உங்களுக்காக நான் விலை ஜாஸ்தியா சொல்ல போறேன். எல்லாருக்கும் நாலு நான் கொடுக்கறேன், உங்களுக்காக நாலு ரூபாய்க்கு தரேன்.
என்னங்க அநியாயமா இருக்கு?
அநியாயம் செஞ்சவங்களுக்கு அநியாயமா தான் விலை சொல்லுவேன். இஷ்டம் இருந்தா வாங்கலன்னு போங்கடா.
பழம் என்ன விலைண்ணே?
நாலு நானே.
நாலு தார் என்ன விலைன்னு கேட்டேன்.
இருபத்தஞ்சு ரூபாண்ணே.
இருபது ரூபா வச்சுங்கண்ணே.
உங்க வீட்டுல என்னென்ன விசேஷம்?
உடம்பு தேரலன்னு டாக்டர் கிட்ட போனேன். ஒரு தாறு பழத்தை ஒன்னா சாப்பிட சொன்னாரு.
சைனாவுல சியா முய்யான்னு ஒரு டாக்டர் கண்டுபிடிச்சிருக்காரு.
என்னன்னு?
தோல்லதான் அதிக சத்து இருக்கு, பழத்துல சத்தே இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்க பேப்பர் பாக்கலையா?
பழ பழன்னு பழத்தை சாப்பிட்டு தோலை புடுங்கு.
ஏ, நான் என்ன இழுச்ச வாயினா இல்ல கேளையினா? பழம் கொடுத்து பழத்தை நான் வாங்கி பழத்தை நான் சாப்பிடுறது, தோலை நீ சாப்பிடுறதா? அதுக்கு வேற ஆளை பாரு. கேட்டா நீ பழத்தை சாப்பிடு, தோலை எனக்கு கொடுத்துரு.
ஏய் மகா, நெல்லு, எங்கடி போயிட்டு வர?
ஏ ரவிய பார்க்கத்தான் போறேன்.
எவ்வளவு திமிரு இருந்தா நான் வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லி இருந்தும் நீ போயிருப்ப. எனக்கு வேண்டாதனோட உனக்கு என்னடி உறவு?
நான் வாழ போறவரோட தானே உறவு வச்சுக்க முடியும். உனக்கு வேணா அவர் எதிரியா இருக்கலாம், ஆனா எனக்கு எல்லாமே அவர்தான்.
ஏ சிவகாமி, என்னடி டயலாக் பேசுறா?
அவன் நியாயத்தை தானே பேசுறா. என்ன முறைக்கிற? ஆத்திரத்தை அடக்கி அறிவை கொஞ்சம் வேலை பார்க்கவே. ஒரு தாய் வயிற்றுல பிறந்தோங்கிற உறவை தவிர உனக்கும் எனக்கும் வேற என்ன உறவு இருக்கு சொல்லு பாக்கலாம். ஒரு தங்கச்சி இருக்காளேன்னு நினைச்சே பார்க்காத நீ எந்த தைரியத்துல என்ன கண்டிக்கிறேன்னு தான் எனக்கு தெரியல. இவங்க வந்த பின்னாலதான் என்னை இங்க கூட்டிட்டு வந்தாங்க. நீ பண்ண கொடுமைக்கெல்லாம் சேர்த்து நாத்தனாருங்கிற முறையில இவங்களும் என்ன கொடுமைப்படுத்துவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அண்ணி என்ன அந்நியமா நடத்தல, ஒரு அம்மாவா நடந்துக்கிட்டாங்க.
முடிஞ்சதை பத்தி பேசாதம்மா. உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்திருக்கேன். மகாலட்சுமிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி உன்னை மகாராணியா வாழ வைக்க போறேன்.
எனக்கு வேண்டாம் அந்த மகாராணி பட்டம். நான் என் ரவிக்கு மனைவியா மகாலட்சுமியாவே வாழ விரும்புறேன்.
அது நடக்காது.
ஏன் நடக்காது? நான் நினைச்சிருந்தா என்னைக்கோ ரவியோட ஓடி போய் கணவன் மனைவியா வாழ்ந்திருப்பேன். நீ ஊர்ல ரவுடின் பேர் வாங்கிட்ட, அது மாதிரி நானும் ஓடுகாலின் பேர் வாங்க மாட்டேன். எங்க கல்யாணம் இந்த ஊர் அறிய ஊ சம்மதத்தோட தான் நடக்கும். இதுதான் என் முடிவு.
உன் முடிவை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்னோட முடிவை கூடிய சீக்கிரம் நீ தெரிஞ்சுக்க.